தயவு. கடவுளை நோக்கி பல கடுந்தவம் செய்தால் அடைபடுமே வாழ்வினது ஆறு. கடவுள் என்று ஒன்று தனியாக நமது அகத்திலோ அல்லது வேறு எங்கோ புறத்திலோ இருப்பதாக பாவித்து அதனை அடைவதற்காக கடுந்தவம் செய்வதால் என்ன பயன் உண்டாம்? உலகியல் வாழ்வு தடைபட்டு விளைவின்றி கேடுறும். ஆதலின் தடைபடா பேரின்ப வாழ்வுக்கு இத்தவ நெறியே தவறாம். சுத்த சன்மார்க்கத்தால் கடவுள் நிலை அறிந்து அகத்திருந்து தடையுறா தயா இயல் விளக்க உலகிதில் வாழ்ந்து எல்லாம் கடவுள்மயமாய்க் கண்டு அன்பு தொண்டு பூண்டு இன்பு செய்து வாழ்வதே நன்றாம். உலக மார்க்கங்களெல்லாம் மனிதனை கடவுளிடத்தே கொண்டு போய் சேர்க்கும் என நம்பி செல்லுகின்றவர்கள் மரண வாயிலில் எல்லாம் மறந்து கடவுள் அனுபவம் பெறாது சென்று விடுகின்றார்கள். கடவுள் அழிவற்றவர் என்று சொல்லுகின்றவர்கள் அப்பதி அனுபவம் பெற்று வாழ்வதென்றோ சிறப்பு. அங்கனம் வாழ்விக்காத இறப்புறு மத மார்க்கமோ சிறப்பு. இதற்கு முற்றிலும் மாறானது சுத்த சன்மார்க்கம். இதில் சத்விசாரத்தால் கடவுள் உண்மையை அறிந்து சார்ந்து சுத்த தயா வாழ்வுற்று அக்கடவுள் அனுபவத்தோடு இரவாது வாழ்வதே லட்சியம் ஆகும். எம்மதமும் சம்மதமாய் ஏற்று நடந்தாலும் அம்முதலை ஒன்றார்க்கு இல்லை. எந்த பரம்பொருள் எல்லாவற்றிற்கும் முதலாய் சச்சிதானந்தமாய் உள்ளதோ அந்த பரம்பொருளை சத்விசாரத்தால் கண்டுகொண்டு அதன் மயமாகி தயா வாழ்வு வாழாதவர்கள் பெறக்கூடிய பயன் யாதோ? அவர்கள் எந்த ஒரு மதத்தையோ அல்லது பன்மதத்தின் திரண்ட கொள்கைகளையோ மேற்கொண்டு பலர் மதிக்க வாழ்ந்தும் வள்ளல் பெருஞ்சோதியின் பேரருளை பெற்று பேரின்பமுறாது போய்விடுகின்றனர். அந்தோ மூவா முதல்வனை ஒன்றி ஓவா இன்பில் வாழ பூவார் மக்கள் பலர்க்கும் இந்நெறியே நன்னெறியாம்.